நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸ்டாஃப் ரெக்ரூட்மெண்ட் ஐஐடி மெட்ராஸ்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. அது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, junior assistant அப்படிங்கிற போஸ்டிங்கு. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். இது அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகி ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த அப்ளிகேஷன் வந்து இருக்கும். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி மெட்ராஸ்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பல்வேறு போஸ்டிங்லாம் இருக்குது. இருந்தாலும் நமக்கு தேவையானது போஸ்டிங் வந்து சூனியர் சூப்பரிண்டென்ட் அப்படிங்கிற போஸ்டிங்கு. இதுக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து டோட்டலாக ஒரு அஞ்சு போஸ்டிங் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா junior assistant வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே உண்டு. அதனால் அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுங்க. எல்லாமே நீங்கள் பார்த்துங்க. ஐநூறுரூவா ஃபீஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது S C, S T, economically weaker section இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீஸ் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். உமானுக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தயவுசெய்து இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு உண்மையான தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து வந்து பாருங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அந்த recruitment at I I T M dot N A C dot I N அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து சென்ட் சொல்கிற மாதிரி இருக்கும். பத்தொன்பதாம் தேதி தான் இந்த அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூனியர் சூப்பரண்டன்ட் போஸ்ட் வந்து அஞ்சு போஸ்டிங் வந்து இருக்குது. இதுக்கு வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு முடிச்சிருக்கணும். அதில் ஒரு டிகிரி முடிச்சு அறுபது பர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து junior assistant வந்து ஒரு பத்து போஸ்டிங், அன்ரிசர்வ்க்கு நாலு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து ஒன்று, அதர் பேக்வேர்ட் கிளாஸ் வந்து ஒரு மூணு போஸ்டிங்கு, அடுத்து எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து ரெண்டு போஸ்டிங்கு. இதுக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு வேலை தேடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.